ஒரு குறிப்பிட்ட சாதி ஒரு வன்முறை அடையாளமாக இருக்கக்கூடாது அப்படின்னு வன்முறைக்கு எதிரான ஒரு சினிமா. ஆனால் அந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் பாடல் வந்து ஒரு தென் மாவட்டங்கள்ல சின்ன சின்ன ஒரு சாதிய மோதல்களுக்கும் வன்முறைக்கும் வித்திட்டது அப்படிய செய்திகள் வந்தது. ஒரு வன்முறைக்கு எதிரான ஒரு சினிமாவில் இடம்பெற்ற ஒரு பாடல் வன்முறைக்கு வித்திட்டது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அந்த விபத்துக்கு நானும் இளையராஜாவும் முடிந்தால் vaali இவர்கள் செய்ய முடியாது, அவர்கள் சார்பாக நாங்களும் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். காரணம், நாங்கள் அதை செய்த போது அதையெல்லாம் நினைக்கவே இல்லை, எங்கள் மனதில் அது இல்லை. அந்த மூவரும் அதை பற்றி நினைக்காமல் செய்ததுதான் அது. அதில் ஏதாவது ஒரு வியாபார யுக்தியாகவோ அல்லது ஒரு ஒரு யாரையாவது ஒரு இனத்தை வாழ்த்தி பாட வேண்டும் என்றோ இல்லை. நம் பல படங்கள்ல வந்திருக்கு அது. ஒரு ஒரு ஹீரோவையோ ஒரு ஆளையோ எங்க ரத்தனம் தங்க ரத்தனம்னு பாடுற மாதிரி அது எம்ஜிஆர் படங்கள்ல வந்திருக்கு, சிவாஜி சார் படத்துல வந்திருக்கு. அந்த பின்னணியில் செய்யப்பட்டது தானே தவிர அதற்கு பெரிய சூட்சமம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு பல முறை நானும் அவங்களும் மன்னிப்பு கேட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் தேவர்மகன் எடுத்தா கூட அதுக்கு தேவர்மகன் பேர் வைக்க மாட்டேன் நான். ஆனால் அந்த காலத்தில் அது தேவைப்பட்டது. என்னை கேட்கிற போது இன்னொரு இடத்துல வேறு மாதிரி பதில் சொல்லியிருந்தேன், நோயை சொல்லாமல் இருக்க முடியாது என்று சொன்னது போல். மது ஒழிப்பை பற்றி ஒரு படம் எடுக்கும் போது அதன் கதாநாயகன் குடிகாரனாக இருப்பது மிக அத்தியாவசியம். அதிலிருந்து மாறுகிறான், அவன் எப்படி கதாநாயகனாக மாறுகிறான், கதையின் நாயகனாக எப்படி மாறுகிறான்னு சொல்லும் பொழுது அது இன்னும் ஒரு அழுத்தமான செய்தியை கொண்டு சேர்க்கும் என்பதற்காகத்தான். நான் நீங்க கேட்கிற மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியினரின் பேரில் ஏன் வரவில்லைன்னா, என்னுடைய நற்பணி இயக்கத்தில் இருந்தவர், அவருக்கு ஞாபகம் இருக்கும், பெயரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் கூட்டத்திலேயே என்னை என்னை கேலி செய்கிறார்கள் என்று சொன்ன பொழுது அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்க அவங்கள உயர்சாதிக்காரங்களாம் அவமானப்படணும் சாதி பெயரை போடுறதுக்கு என்று சொன்ன பொழுது, அடுத்த நாள் அவர் தன் சாதி பெயரை போட்டு கார்டு அடித்து எங்கிட்ட கொண்டு வந்து காட்டினாரு. நான் சொன்னேன், இது இது பெருமையும் இல்லை, தாழ்வும் கிடையாது. இதை புரிந்து கொண்ட சமுதாயம் நல்லபடி இருக்கும்ன்றது. உதாரணத்துக்கு நான் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருப்பவர்கள் வெகுவாக தங்கள் ஜாதி பெயர்களை சொல்லிக் கொள்வார்கள், பெரிய எல்லா சாதி பெயரையும் சொல்லிக் கொள்வார்கள். அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். அவங்க முதல் பெயரை ஃபர்ஸ்ட் நேமை கூட சொல்லாமல் இவர் செட்டியார் வந்திருக்காரு, இவர் முதலியார் வந்திருக்காருன்னு அப்படித்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு அதில் வந்து வேறு எந்த விதமான படிக்கட்டுகளும் இல்லை அங்கே. எப்படி உங்களுக்கு ஜெர்மனியின் ஜோல் ஷூமாக்கர் என்பவருடைய தொழில் பெயர் தான் அது. ஷூமாக்கர் என்றால் செருப்பு செய்பவர் என்ற. அதுல இல்லாத அவமானம் நமக்கு மட்டும் வந்து சேர்ந்தது ரொம்ப அவமானத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அது மெதுவாக மாறும். அந்த மாற்றம் அந்த மாற்றத்திற்கான கருவிகளாய் நாங்களும் இருப்பதில் பெருமை கொள்கிறோம். அதுல முயற்சியும் போது இந்த மாதிரி பாட்டுகள் வரக்கூடும். அதுல வருத்தப்பட வருத்தப்பட்டது உண்டு, எங்கிட்ட வந்து சொன்னது உண்டு. அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டோமே தவிர நாங்கள் அந்த பாடலுக்காக வாதாடவில்லை. இது நிகழ்ந்தது என்னமோ உண்மைதான் அது. பட் நாங்கள் அதை செய்யும்போது பெரிய சூட்சமமாக வைத்து செய்யவில்லை. இது vaali அவர்களுக்கும் சேர்த்து அவர் இல்லாத நேரத்தில் பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்கள் இருவருக்குமே உண்டு.